Ragangal pathinaru உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. Ragangal pathinaru உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பதினாறு பாடு சுகமானது. ஆ, பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பதினாறு பாடு சுகமானது. Ragangal pathinaru உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. கலைமாது தான் மீட்டும் இதமான வீணை கனிவான ஸ்வரம் பாட பதமானது. கலைவாது நான் மீட்டும் இதமான வீணை கனிவான ஸ்வரம் பாட பதமானது. அழகான இளம் பெண்ணின் மேனிதான் கூட ஆதார ஸ்ருதி கொண்ட வீணையம்மா. அழகான இளம் பெண்ணின் மேனிதான் கூட ஆதார சுதி கொண்ட வீணையம்மா. Ragangal pathinaru உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. இடையாட வளையாட சதங்கைகள் ஆட இலையோடு கொடி போல நடமாடினாள். இடையாட வளையாட சலங்கைகள் ஆட இலையோடு கொடி போல நடமாடினாள். உலகாளும் உமையாளின் ராகபாவங்கள் ஆனந்தம் குடிகொண்ட கோலமம்மா. உலகாளும் உமையாளின் ராகபாவங்கள் ஆனந்தம் குடிகொண்ட கோலமம்மா. Ragangal pathinaru உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா.
பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பதினாறு பாட சுகமானது. ஆ, பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பதினாறு பாட சுகமானது. Ragangal pathinaru உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா.